வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல நம்ம என்ன பார்த்தோம்? சூரியனும் சந்திரனும் கூட கண் இமைக்காம அயோத்தியை பார்க்க வானத்துல சுத்தி வராங்கன்னு கம்பர் சொன்னார் இல்லையா? அட, அவங்களுக்கே அப்படி ஒரு பிரமிப்புன்னா இந்த நகரத்தை படைச்சவங்க நிலைமை என்ன? இதோ கேளுங்க கம்பர் என்ன சொல்றாருன்னு.
அயில் முகக் குலிசத்து அமரர்கோன் நகரும் அளகையும் என்று இவை அயனார் பயிலுறவு உற்றபடி பெரும்பான்மை இப் பெருந் திரு நகர் படைப்பான். மயன் முதல் தெய்வத் தச்சரும் தம்தம் மனத் தொழில் நாணினர் மறந்தார், புயல் தொடு குடுமி நெடு நிலை மாடத்து இந் நகர் புகலுமாறு எவனோ.
இப்போ ஒவ்வொரு வரியா பார்ப்போம். அயில் முக குலிசத்து அமரர்கோன் நகரும், அதாவது கூர்மையான முனையுடைய வஜ்ராயுதத்தை ஏந்திய தேவர்களின் தலைவனான இந்திரனுடைய அமராவதி பட்டினமும் அளகையும் என்று இவை. அது மட்டுமில்ல, செல்வத்துக்கு அதிபதியான குபேரனுடைய அழகாபுரி பட்டினமும், இந்த ரெண்டு நகரங்களையும் அயனார் பயிலுறவு உற்றபடி படைப்பு கடவுளான பிரம்மதேவன் எதுக்கு படைச்சாராம் தெரியுமா? ஒரு பயிற்சி எடுக்கிறதுக்காகவாம். எதுக்கு பயிற்சி? பெரும்பான்மை இப்பெருந் திருநகர் படைப்பான். இந்த மகத்தான பெரும் செல்வம் கொழிக்கிற அயோத்தி மாநகரை படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கை பழகிக்கிறதுக்காகத்தான் அமராவதியையும் அழகாபுரியையும் அவர் படைச்சாரோன்னு தோணுதுன்னு கம்பர் சொல்றாரு. பாருங்க கவிச்சக்கரவர்த்தியோட Karpanai யை, அயோத்தியோட பெருமையை சொல்ல தேவலோக நகரங்களையே அதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு பயிற்சி பற்றை ஆக்கிட்டாரு. இதுக்கு பேரு தான் தற்குறிப்பேற்ற அணி. உண்மையில அப்படி நடந்திருக்காது. ஆனா கம்பர் அப்படி ஒரு காரணத்தை சொல்றது மூலமா அயோத்தியை எங்கேயோ கொண்டு போயிடுறாரு. சரி, பிரம்மனே இப்படி பயிற்சி எடுத்து படைச்ச நகரம்னா மற்ற சிற்பிகள் நிலைமை? மயன் முதல் தெய்வத்தச்சரும் தம் தம் மனத்தொழில் நாணினர் மறந்தார். அசுரர்களோட சிற்பியான மயன்ல இருந்து தேவலோகத்துல இருக்கிற மற்ற தெய்வீக தச்சர்கள் வரைக்கும் எல்லாரும் நினைச்ச மாத்திரத்துல எதையும் உருவாக்கக்கூடிய தங்களோட அந்த ஆற்றலையே மறந்துட்டாங்களாம். வெட்கப்பட்டு போயிட்டாங்களாம். எதை பார்த்து? இந்த அயோத்தியின் அழகையும் கட்டமைப்பையும் பார்த்து. அடடா, இப்படி ஒரு நகரமா, இதை உருவாக்க நமக்கு தெரியாம போச்சேன்னு அவங்க கை பிசைஞ்சு நிக்கிறாங்களாம். அப்படி என்னதான் இருக்கு அந்த நகரத்துல? புயல் தொடு குடுமி நெடு நிலைமாடத்து இந்நகர் புகழுமாறு எவனோ. மேகங்களையே தொட்டுக்கிட்டு நிற்குதாம் அயோத்தியோட மாட மாளிகைகளோட சிகரங்கள்.
புயல் தொடு குடுமி, என்ன ஒரு அற்புதமான சொல்லாட்சி பாருங்க. அவ்வளவு உயரமான மாளிகைகளை கொண்ட இந்த நகரத்தோட சிறப்பை எப்படிங்க எடுத்து சொல்றது? வார்த்தைகளே இல்லையேன்னு முடிக்கிறார் கம்பர். இது உயர்வு நவிற்சி அணி. அதாவது ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்றது. ஆனா இந்த மிகைப்படுத்தல் எதுக்கு? அதோட அளவிட முடியாத பிரம்மாண்டத்தை நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்கு. ஆக பிரம்மனுக்கே இது ஒரு சவால் மாதிரி, தேவ சிற்பிகளுக்கே இது ஒரு திகைப்பு. அப்படிப்பட்ட ஒரு நகரத்தை வார்த்தைகளால் எப்படி வர்ணிக்க முடியும்? கம்பர் கேட்கிற கேள்வியில ஒரு நியாயம் இருக்குதானே? இது வெறும் நகரத்தோட வர்ணனை இல்லைங்க. இது கவிச்சக்கரவர்த்தியோட கற்பனை வளம், சொல்லாட்சி திறன், ஒரு நகரத்தை உயிர்ப்பிக்கிற அவரோட ஆற்றல் எல்லாத்துக்கும் ஒரு சான்று. அயோத்திங்கிறது வெறும் மண் இல்ல, அது ஒரு காவியம்னு கம்பர் நமக்கு உணர்த்துற இடம் இது.